மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya kanitham maths சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் ராமன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 8.1 உள்ள 10ஆம் கணக்கு, exercise 8.1, 10th sum. The rainfall recorded in various places of 5 districts in a week are given below. Find its standard deviation. ஒரு வாரத்தில் 5 மாவட்டங்களில் வெவ்வேறு இடங்களில் பெய்த மழையின் அளவானது பதிவு செய்யப்பட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டுள்ள மழையளவின் தரவிற்கு திட்ட விலக்கம் காண்க. திட்ட விலக்கம் கேட்டிருக்காங்கப்பா. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த சம்முக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி வந்து அட்டவணை கொடுக்காம, டேப்லர் காலம் எதுவும் கொடுக்காம ஒரு 10 நம்பர்ஸோ 9 நம்பர்ஸோ கொடுத்து திட்ட விலக்கம் கேட்டிருந்தாங்க. இங்கே டேப்லர் காலம் கொடுத்துருக்காங்கப்பா, அவ்வளோதான் வித்தியாசம். ரெயின்ஃபால் பாருங்க, 45 மில்லிமீட்டர் மழை வந்து எங்கே பெஞ்சிருக்குன்னா 5 இடங்களில் பெஞ்சிருக்கு. அதே மாதிரி 50 மில்லிமீட்டர் மழை அளவு வந்து 13 இடங்களில் பதிவாயிருக்கு. அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கணும். புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய ஃபார்முலாஸும் நிறைய மெத்தட்ஸும் இருக்கும். நம்ம அவ்வளோலாம் ஃபாலோ பண்ண தேவையில்லை. ரெண்டே ரெண்டு ஃபார்முலா மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டா போதும். போன கணக்குலேயே நம்ம பார்த்தோம். இதுதான்ப்பா அந்த ரெண்டு ஃபார்முலா. கேள்வியில் அட்டவணை எதுவும் இல்லாமல் திட்ட விலக்கம் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கோங்க. அட்டவணை கொடுத்து டேபிள் கொடுத்து திட்ட விலக்கம் கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு வந்து இந்த ஃபார்முலா வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு ஃபார்முலா மட்டும் படிச்சுக்கோங்க. அட்டவணை இல்லாத கணக்குனா இந்த ஃபார்முலா, அட்டவணை டேபிள் கொடுத்த கணக்குனா இந்த ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டா போதும். ஸோ இந்த கணக்குக்கு நம்ம இந்த ஃபார்முலா தான்ப்பா பயன்படுத்த போகிறோம். நமக்கு கேள்வியில் டேப்லர் காலம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நம்ம திட்ட விலக்கம் standard deviation கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம இங்கே டேப்லர் காலம் போட்டு தான்ப்பா ஆகணும். அந்த டேபிள் வந்து எப்படி ஃபார்ம் பண்ணோம்னா, எப்பயுமே ஒரு டேபிள் ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா எக்ஸ்ன்னு தான்ப்பா ஆரம்பிக்கணும். எல்லா டேபிளும் வந்து எக்ஸ்ன்னு தான் ஆரம்பிக்கும். இந்த எக்ஸ் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அட்டவணையில் உள்ள இந்த ஃபர்ஸ்ட் ரோ தான் வந்து எக்ஸ். நமக்கு இங்கே முதல் வரிசை வந்து எக்ஸ். அப்போ இந்த வரிசை என்ன அப்படின்னா எஃப். எஃப் அப்படின்னா தமிழில் நிகழ்வெண், இங்கிலீஷ்லனா ஃப்ரீக்குவன்சி. அதனோட முதல் எழுத்து எஃப் அப்படின்றனால நம்ம எஃப்ன்ற எழுத்தை வந்து பயன்படுத்துகிறோம். அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா எண்ணிக்கைன்னு தான் பார்த்தோம். இப்போ 45 மில்லிமீட்டர் அளவுக்கு மழை வந்து 5 இடங்களில் பெஞ்சிருக்கு. 50 மில்லிமீட்டர் மழை வந்து 13 இடங்களில் பெஞ்சிருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து எண்ணிக்கையை குறிக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம இங்கே எக்ஸ்ன்னு போட்டுட்டோம். இங்கே நம்ம கேள்வியில் கொடுத்துருக்கிற இந்த செகண்ட் ரோவையும் எழுதிக்கோங்க, இந்த வரிசையும் எழுதிக்கோங்க. இது என்னன்னா எஃப்னு பெயரிட்டு எழுதிக்கோங்க. இதுக்கு அடுத்தடுத்து என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தெரியலன்னா ஃபார்முலா எழுதிக்கோங்க. ஃபார்முலா எழுதிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக ஃபார்முலாவில் என்னென்ன தேவைப்படுதோ அதை தான் இங்கே நம்ம அந்த டேபிளில் வந்து கண்டுபிடிப்போம். சரியா? அப்போ ஃபார்முலா எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஐடியா கிடச்சிரும் என்னென்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார்முலாக்கு எவ்வளோ இடம் தள்ளி நம்ம ஃபார்முலா எழுத நமக்கு தெரியாதுல்ல, அதனால நீங்கள் இந்த நம்பர்ஸை மட்டும் இங்கே முதல்ல ஃபில்லப் பண்ணிருங்க. ஃபில்லப் பண்ணிட்டா எவ்வளோ நீளத்துக்கு அட்டவணை நமக்கு தேவைப்படும்ன்றது நமக்கு தெரிஞ்சிடும். அது கீழே வந்து நம்ம ஃபார்முலா வந்து எழுதிக்கலாம். இப்போ இந்த மதிப்புகள் அப்படியே எழுதிருங்கப்பா. நம்ம கேள்வியில் கொடுத்துருக்கிற மதிப்புகள் எழுதிட்டோம். ஒரு 2 லைன் விட்டுட்டு ஃபார்முலா எழுதிடலாம்.
இப்போ இந்த ஃபார்முலாவில் என்னென்ன தேவையோ அதை இங்கே வந்து நம்ம டேபிளில் கண்டுபிடிக்கலாம்ப்பா. இங்கே பாருங்கள், எஃப் டி ஸ்கொயர் தேவை. இப்போ எஃப் டி ஸ்கொயர்னா என்ன அப்படின்னா, டினா முதல்ல என்னன்னு தெரிஞ்சாதான் எஃப் டி ஸ்கொயர்னா என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். அப்போ டி நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும், அடுத்து எஃப் டி கண்டுபிடிக்கணும், அப்புறம் எஃப் டி ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். இந்த மூணு தான் தேவை. டி ஸ்கொயர்னு தனியாக ஒரு வரிசை தேவையில்லைப்பா நமக்கு. சிலர் வந்து டி எழுதி டி ஸ்கொயர் எழுதி எஃப்டி எழுதி எஃப்டி ஸ்கொயர்னு எழுதுவாங்க. அவ்வளோ தேவையில்லை. இன்னும் 3 காலம்ஸ் தான் நம்ம போடணும், 3 வரிசை தான் எழுதணும். அது மட்டும் நம்ம எழுதிக்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி டி அப்படின்னா அதுக்குரிய ஃபார்முலா எக்ஸ் மைனஸ் ஏ. ஏ என்பது அசியூம்டு மீன்னு நம்ம பார்த்தோம்ல, ஏதோ ஒரு நம்பர், எதில் உள்ள ஏதோ ஒரு நம்பர், எக்ஸில் உள்ள ஏதோ ஒரு நம்பர், இதில் இருக்கிற ஏதோ ஒரு நம்பரை நீங்கள் எடுத்துடக்கூடாது. பொதுவாக மிடில் உள்ள நம்பரை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஒன்று இந்த 55 55 60 ரெண்டு நம்பர் வந்து மிடில் இருக்குப்பா. இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று ஏன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து 55 வந்து நான் ஏன்னு எடுத்துக்கிறேன். அப்போ இங்கே எக்ஸ் மைனஸ் 55 அப்படின்னு கிடச்சிருமா? இப்போ இந்த வரிசையை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். டி வந்து எழுதிடலாம். டி பாருங்க, எக்ஸ் மைனஸ் 55, எக்ஸ் மைனஸ் 55. ஃபர்ஸ்ட் ரோல எக்ஸ் வந்து 45 தான், 45 தான். ஸோ 45 மைனஸ் 55 அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கழிச்சிங்கன்னா மைனஸ் 10ன்னு வந்துடும். அடுத்து பாருங்க, 50 மைனஸ் 55 அப்படின்னா மைனஸ் 5ன்னு வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்க, 55 மைனஸ் 55 0ன்னு வந்துடும். நெக்ஸ்ட் 60 மைனஸ் 55 அப்படின்னா 5ன்னு வரும். 65 மைனஸ் 55னா 10ன்னு வரும். 70 மைனஸ் 55னா 15ன்னு வந்துடும். நெக்ஸ்ட் எஃப்டி தேவையா? எஃப்டி என்பது என்ன? எஃப்ஐயும் டியும் மல்டிப்ளை பண்ணால் கிடைக்கிறது தான் எஃப்டி. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த அட்டவணை மட்டும் நம்ம போட்டு வந்திருப்போம்ப்பா, கோடு மட்டும் போட்டுட்டு வந்துருவோம். இப்போ பாருங்க, எஃப்டி கண்டுபிடிச்சிடலாம். எஃப்டி என்பது என்ன? இந்த எஃப்பும் டியும் மல்டிப்ளை பண்ண கிடைக்கிறது தான் எஃப்டி. ஸோ இந்த வரிசை ஃபுல்லாக எஃப், இந்த வரிசை ஃபுல்லாக டி, இது ரெண்டையும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணி எழுதிட்டீங்க, பெருக்கி எழுதிட்டீங்க அப்படின்னா அதான்ப்பா எஃப்டி. ஏன்னா இங்கே எஃப்டி அப்படின்னா எஃப் இன்டூ டின்னு தான் அர்த்தம். அதனால எஃப்ஐ டியும் பெருக்கணும், இது ரெண்டையும் பெருக்கி போட்டுருங்க, அவ்வளோதான். ரெண்டு நம்பரை பெருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவற்றின் குறியீடுகளை பெருக்குங்க. ஃபர்ஸ்ட் சிம்பிளை மல்டிப்ளை பண்ணுங்க, அப்புறம் நம்பரை மல்டிப்ளை பண்ணுங்கப்பா. Plus into minus minus 5 tens are 50, 5 10 50ன்னு வந்துரும்ப்பா. அதே மாதிரி ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 13 5 65ன்னு வந்துடும். அடுத்து இங்கே ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ்ஸே தான், 4 இன்ட்டு 0னா 0வே தான். இங்கே 9 இன்ட்டு 5 அப்படின்னா 45, 45ன்னு கிடைக்கும். 5 tens are 50, 4 15s are 60.
நெக்ஸ்ட்டு எஃப்டி ஸ்கொயர் தேவை. எஃப்டி ஸ்கொயர் அப்படின்னா டி ஸ்கொயர் ஒன்று கண்டுபிடிச்சி எஃப்ஐயும் டி ஸ்கொயரும் மல்டிப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லைப்பா. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணாலே எஃப்டி ஸ்கொயர் தான். சரியா? எஃப்டியவும் டியவும் பெருக்குங்க. எஃப்டி இன்டூ டின்னு போட்டிங்கனாலே எஃப் டி ஸ்கொயர்னு வந்துருமா? இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி இங்கே போட்டுருங்க, அவ்வளோதான். அதாவது டி மட்டும் கண்டுபிடிச்சதும் இந்த லாஸ்ட் ரெண்டு காலம்ஸை மல்டிப்ளை பண்ணி பெருக்கி இங்கே போட்டுருங்க. இந்த ரெண்டு வரிசையை பெருக்கி இங்கே போட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ இதை ரெண்டையும் பெருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ப்ளஸ்ன்னு வந்துருப்பா. எப்பயுமே இந்த ஸ்கொயர் வந்துருச்சுனாலே அந்த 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 காலம் முழுக்க நமக்கு ப்ளஸ் தான்ப்பா வரும். அந்த வரிசை முழுக்க நமக்கு ப்ளஸ் தான் வரும். நீங்கள் பெருக்கியும் பார்க்கலாம், பார்த்தாலும் நமக்கு எல்லாமே ப்ளஸில் தான் வரும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். இந்த 0 வரும்போது ஈஸியாக பெருக்கலாம், நம்ம முன்னாடியே பார்த்தோம். நம்பரே நம்பரை மட்டும் மல்டிப்ளை பண்ணுங்கள், 0 அப்புறமா சேர்த்துக்கலாம். ஓர் அஞ்சு என்ன வரும்? 5ன்னு வருமா? 0 0 2 0 இருக்குல்ல, 2 0 போட்டுருங்க, அவ்வளோதான். அப்போ 500. இங்கே பாருங்க, minus into minus plus, plus போடணும்னு அவசியம் இல்லை. இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி போட்டுருங்க. இப்படியே மல்டிப்ளை பண்ணிடலாம். ஐயஞ்சா 25, மீதி 2 வரும். ஐயாயிரம் 30, 30ம் 2 32. இது மாதிரியே பெருக்கி போட்டோம்னா 0 இன்ட்டு 0 0. இந்த ரோலை ஒரு தடவை 0 வந்துருச்சுன்னா அது ஃபுல்லாக வந்து 0 தான்ப்பா வரும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 5 இன்ட்டு 45 225, 225னு வரும்ப்பா. அடுத்து இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்க. இங்கே சிம்பிள் இல்லை, அப்போ நீங்களும் எதுவுமே சிம்பிள் போட வேண்டாம். நம்பரே நம்பரே ஃபஸ்ட்டு பெருக்குங்க, மல்டிப்ளை பண்ணுங்கள். அப்புறம் இந்த ஜீரோஸ் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். 1 5 is 5, ஓரஞ்சு 5, இந்த 2 0 அப்படியே போட்டுக்கோங்க. 15 இன்ட்டு 6 மட்டும் பெருக்குங்கப்பா. அப்புறமா 0 வந்து கடைசியாக சேர்த்துக்கலாம். 15 6 ஆர் 19 வரும். அடுத்து இந்த 0வை சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த ஃபார்முலாவில் உள்ள மதிப்புகள்னு பார்த்தீங்கன்னா சிக்மா எஃப்டி ஸ்கொயர் தேவை. சிக்மா எஃப்டி ஸ்கொயர்னா எஃப்டி ஸ்கொயரின் கூடுதல், அதாவது எஃப்டி ஸ்கொயரோட சம். இந்த எஃப்டி ஸ்கொயரை எல்லாத்தையும் கூட்டுனீங்கன்னா, ஆட் பண்ணிங்கன்னா கிடைக்கிறது தான் சிக்மா எஃப்டி ஸ்கொயர். ஸோ இதை ஃபுல்லாத்தையும் கூட்டி இதன் மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், சிக்மா எஃப்டி தேவை. அப்போ எஃப்டி எல்லாத்தையும் கூட்டினால் கிடைப்பது தான் சிக்மா எஃப்டி. எல்லாத்தையும் ஆட் பண்ணால் சிக்மா எஃப்டி கிடைச்சிரும். நெக்ஸ்ட் சிக்மா எஃப், இதை வந்து ஃபார்முலாவில் வந்து சில நேரம் கேபிட்டல் லெட்டர் என்னன்னு டீச்சர்ஸ் வந்து எழுதி போட்டிருப்பாங்கப்பா. ரெண்டும் ஒன்று தான். கேபிட்டல் லெட்டர் என்னன்னு போட்டாலும் சிக்மா எஃப்னு போட்டாலும் ஒன்று தான். அதாவது சிக்மா எஃப்னு போட்டால் சிக்மா என்றால் கூடுதல், சம்மேஷன் ஆஃப் எஃப், எஃப்ஓட கூடுதல். இந்த எஃப் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் கூட்டினால் என்ன வருமோ அதான்ப்பா சிக்மா எஃப். சிக்மா எஃப்னு போட்டால் இது மாதிரி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலான்றதுக்காக நான் சிக்மா எஃப் போட்டிருக்கேன். என்னன்னாலும் நீங்கள் இது எல்லாத்தையும் கூட்டி தான் என்னன்னு போட்டுக்கணும். அது உங்களுக்கு என்னு போட்டால் கன்வீனியண்ட்டாக இருக்குன்னா என் கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 2450, 2415 வருதுப்பா. அப்படியே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிக்மா எஃப்டியை கூட்டணுமா? இப்போ பாருங்களேன், இந்த ப்ளஸ் 50யும் மைனஸ் 50யும் கேன்சல் ஆயிரும். இப்போது மீதி இருக்கிறத மட்டும் நம்ம கூட்டி இதிலேருந்து கழிச்சுக்கிடலாம். மீதி இருக்கிற இது ரெண்டையும் ஆட் பண்ணி இதில் சப்ட்ராக்ட் பண்ணிடுங்கப்பா. 60 + 45 அப்படின்னா 105 வருமா? 105ன்னு வரும். இது ரெண்டை கூட்டணும்னா 105 மைனஸ் 65, அவ்வளோதான். 105 மைனஸ் 65ன்னு கழிச்சிங்க அப்படின்னா 40ன்னு கிடச்சிரும். 105 மைனஸ் 65னா 40 கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு சிக்மா எஃப், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி இங்கே போட்டுற வேண்டியதுதான். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 40 கிடைக்கிது. இப்போ எல்லாத்தையும் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். சிக்மா எஃப்டி ஸ்கொயரோட வேல்யூ இங்கே இருக்குது 2450 by 40 minus sigma எஃப்டியோட மதிப்பும் 40 தான், பை சிக்மா எஃபோட மதிப்பும் அகெயின் 40 the whole square. மறக்காமல் ரூட் ஆஃப் போட்டுறணும். ரூட் ஆஃப் போடலை அப்படின்னா விளக்க வர்க்க சராசரி கண்டுபிடிக்கிறதா அர்த்தமாயிரும், அதாவது வேரியன்ஸ் கண்டுபிடிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால ரூட் கண்டிப்பாக போட்டுருங்க. பாருங்கள், ஒரு 0 ஒரு 0 கேன்சல் ஆயிருமா? இங்கே 40யும் 40யுமே கேன்சல் ஆகி மைனஸ் 1 ஸ்கொயர் ரெண்டுமே கேன்சல் ஆயிடுச்சுன்னா இங்கே 1ன்னு இருக்கும். 1 ஸ்கொயர்னா அதனோட வேல்யூ வந்து 1 தான். இப்போ இதை மட்டும் இப்படியே நம்ம மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணி எழுதிடலாம்ப்பா. 61.25 மைனஸ் 1 அப்படின்னு ஆயிரும். இப்போ 61.25 61.25 மைனஸ் 1 அப்படின்னா 61.25லேருந்து 1 கழிச்சிட்டிங்க அப்படின்னா 60.25ன்னு வரும்ப்பா. ரூட் ஆஃப் 60.25ன்னு வரும். 60.25 ரூட்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். இதுக்கு வந்து நம்ம 8th ஸ்டாண்டர்டில் படிச்சிருப்போம்ப்பா, வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது find the square root using division மெத்தட்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். அதன்படி தான் இப்போ நம்ம இதுக்கான ஆன்சர் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். 60.25ன்னு போட்டு இது மாதிரி டிவிஷன் மாதிரி போட்டுக்கோங்க. நார்மலாக டிவைட் பண்ணுற மாதிரி தான்ப்பா. ஆனால் நார்மல் டிவிஷனில் அவங்களே எதால் டிவைட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே நம்ம தான் டிவைசரும் கண்டுபிடிக்கணும், அதாவது வகுத்தியும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும், ஈவும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும், கோஷன்ட்டும் நம்ம தான்ப்பா கண்டுபிடிக்கணும். இங்கே டிவைசர் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, எந்த இரு ஒரே எண்ணை பெருக்கும்போது 60 கிடைக்குதோ அதுதான்ப்பா. எந்த ரெண்டு ஒரே நம்பரை பெருக்கும்போது மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு 60 கிடைக்குதுன்ட்டு யோசிங்க. 7 7 சார் 49 வருமா? 7 7 49ன்னு வரும். 8 8ன்னு பார்த்தீங்கன்னா 64, இதை தாண்டி போயிடுது, 64ன்னு ஆயிரும். ஸோ 7 7 சார் 49. இப்போ இதுலேருந்து கழிச்சிட்டிங்க அப்படின்னா இது ரெண்டையும் கழிச்சிருங்க. எப்பயும் போல் வகுத்தலில் செய்கிற மாதிரி 11 என்று கிடைக்கும். அடுத்து ரெண்டு இலக்கங்களை கீழே கொண்டு வரணும். அதுக்கு முன்னாடி இங்கே புள்ளி இருக்குது, டாட் இருக்குது. அந்த பாயிண்ட்டை வந்து மேலே வச்சுருங்க.
நெக்ஸ்ட்டு 2 டிஜிட்ஸை வந்து கீழே இறக்கிருங்க. 1125 கிடச்சிருப்பா, 1125ன்னு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டெப்புக்குன்னு தனியாக வகுத்தி கண்டுபிடிக்கணும், அதுக்குரிய ஈவும் கண்டுபிடிக்கணும்ப்பா, டிவைசரும் கோஷன்ட்டும் கண்டுபிடிக்கணும். அதுக்கு இந்த ஈவை ரெண்டால் பெருக்கிக்கோங்க. அப்போ 7 ரெண்டா என்ன ஆயிரும்? 7 2s are 14ன்னு கிடச்சிரும்ப்பா. இப்போ அந்த 14 பக்கத்தில் ஏதாவது நம்பர் போட்டு பார்க்கணும். 1ஓ 2ஓ 3ஓ போட்டு அதே இங்கே என்ன நம்பர் போடுறீங்களோ அதே நம்பரால் கீழேயும் போட்டு பெருக்கணும், மல்டிப்ளை பண்ணி பார்க்கணும். இதுக்கு ஒத்த எண்கள் வருதான்ட்டு, இதுக்கு நியரரான நம்பர் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ நீங்கள் 1 போட்டிங்கன்னு வைங்களேன், கீழே 1 போட்டு மல்டிப்ளை பண்ணுங்கள். இப்போ இங்கே 1 போடும்போது என்ன ஆகும்? 141ன்னு வருமா? 141. அதே கீழே 1ஆல் பெருக்கும்போது 141 தான் வரும். ஆனால் இங்கே வந்து நமக்கு என்ன இருக்குது? 1125 இருக்குல்ல. அப்போ இன்னும் கொஞ்சம் பெரிய நம்பராக 2ஓ 3ஓ 4ஓ அது மாதிரி போட்டு நம்ம பார்க்கலாம். 7 போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும்ப்பா. இங்கே வந்து நான் கீழே ரஃப் ஒர்க்கு நான் எழுதிக்கிறேன்ப்பா. இப்போ இது கூட 7 போட்டோம் அப்படின்னா 147 ஆகுமா? 147ன்னு ஆகும். அது கூட இந்த 7ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். மேலே என்ன நம்பர் போகிறீங்களோ அதே நம்பர் கீழே போட்டு பெருக்கி பாருங்கள். பார்த்தீங்களா? 1029, 1029. இதுக்கு நியரராக வருதுல, அதனால் நமக்கு 7 தான் கரெக்டு. அப்போ என்ன பண்ணுங்கன்னா இந்த 7 இங்கேயும் போடணும், இங்கேயும் போடணும். இப்போ இதை பெருக்கும்போது என்ன விடை வந்துச்சோ அதை இங்கே எழுதிருங்க. இப்போ இதை ரெண்டையும் கழிச்சு எழுதிடலாம் கீழே. இப்போ நமக்கு 96ன்னு கிடைக்குதுப்பா. இப்போ அடுத்த டிஜிட்ஸ் இருந்தால் டிஜிட்ஸ் கீழே இறக்கணும், அடுத்து இலக்கங்கள் இருந்தால் இறக்கலாம், இலக்கங்கள் இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா மேலே புள்ளி வச்சுட்டு கீழே 0 சேர்த்துக்கலாம்ப்பா. ஆல்ரெடி புள்ளி இருக்குது, பாயிண்ட் மேலே வச்சுட்டோம். அப்போ இங்கே 0 மட்டும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஜீரோவாக சேர்க்கணும். நீங்கள் கீழே இறக்குனாலும் ரெண்டு ரெண்டு இலக்கமாக இறக்கணும், 0 சேர்த்தாலும் ரெண்டு ரெண்டு ஜீரோவாக தான்ப்பா சேர்க்கணும். ஸ்கொயர் ரூட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆர்டினரி டிவிஷனை நம்ம ஒன்று மட்டும் ஒரு 0 மட்டும் சேர்ப்போம், இதுக்கு வந்து 2 சேர்க்கணும். இப்போ இதை அப்படியே ரெண்டால் மல்டிப்ளை பண்ணி வச்சுக்கோங்க, 2ஆல் மல்டிப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. 7.7 எடுக்காதீங்க, 77 77 77 ரெண்டால் பெருக்கிக்கோங்க. அப்போ 154 154ன்னு வரும். இப்போ இது பக்கத்தில் ஏதாவது நம்பர் போடணும். 1 போட்டால் கீழே 1 போட்டு பாருங்கள், 2 போட்டால் கீழே 2 போட்டு பாருங்கள், அது மாதிரி போட்டு பாருங்கள். இதுக்கு நியரராக இதுக்கு பக்கத்தில் உள்ள எண்கள் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பக்கத்தில் ஒரு 6 போட்டிங்கன்னா கரெக்டாக வரும்ப்பா. அப்போ இங்கே 6 போட்டிங்கன்னா மேலே 6 போடணும். நீங்கள் பெருக்கி பார்த்துட்டு கூட போடுங்க. எனக்கு தெரியும் இதை 6 போட்டால் இதுக்கு நியரரான நம்பர் கிடைக்கும்னு தெரியும். அதனால் நான் இங்கே 6 6ன்னு போட்டுட்டேன். நீங்கள் வந்து நீங்கள் மல்டிப்ளை பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இங்கே 6 போட்டிங்கன்னா கீழே 6 போட்டு நம்ம வந்து ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இந்த 6ஐ இங்கேயே போட்டுடுறோம். இங்கே கீழே போடுற 6ஐ கொண்டு வந்து நம்ம இங்கே கோஷன்ட்டில் போட்டுறோம்ப்பா. இப்போ பார்த்தீங்க மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா 9276 9276ன்னு கிடைக்குதுப்பா. நமக்கு எப்பயும் புள்ளிக்கடுத்து 2 இலக்கங்கள் போதும். ஆக்சுவலாக மூணாவது இலக்கம் கண்டுபிடிச்சு நம்ம இங்கே திருத்தம் பண்ணணும்னு சொல்லுவாங்கப்பா, ரவுண்ட் ஆஃப் பண்ணணும் போதும். இதுக்கு அடுத்து நீங்கள் அடுத்த டிஜிட் செஞ்சாலும் இது வந்து உங்களுக்கு அடுத்த டிஜிட் வந்து பிலோ 5 தான் வரும். ஸோ நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணாலும் திருத்தம் பண்ணாலும் இந்த ஆன்சர் தான் கிடைக்கும். ஸோ இதோட நிப்பாட்டிக்கலாம். எப்பயும் புள்ளிக்கு அடுத்து 2 இலக்கங்கள் தேவைப்பா. 7.76 தான் இதற்கான விடை. எடுத்து எழுதிடலாம் வாங்க.
இதான்ப்பா ஆன்சர். இது வந்து நமக்கு எக்ஸாக்ட் ஆன்சர் இல்லை தானே, இது போயிட்டே இருந்துச்சு. நம்மளா நம்ம வசதிக்கு ரெண்டு டிஜிட்டோட நிப்பாட்டிக்கிட்டோம். ஸோ இங்கே அப்ராக்சிமேஷன் சிம்பிளும் போட்டுக்கலாம். தோராயமாகன்னு சொல்லிட்டு தோராயமாக குறியீடும் போட்டுக்கலாம்ப்பா. இல்லை ஈக்குவல் டு போட்டாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அவ்வளோதான். நன்றி மாணவர்களே.